இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த காணொலியில மகரம் ராசிக்கு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு பொது பலனாக பார்க்கலாம். இப்போ வந்து ஏழரை சனி மகர ராசிக்கு முடிஞ்சு போனது. இப்ப வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு மூணாம் இடத்துல சனி இருக்கு. இப்ப இந்த சனியை பொறுத்தவரை இருக்கிற இடத்த வளப்படுத்தும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க மகரம் ராசியை பொறுத்தவரையிலும் மாறும் மகரம் ஏறும் சிகரம் என்றே சொல்லலாம். தன்னம்பிக்கை இல்லாம இருந்து மனக்குழப்பத்தோடு இருந்து வந்த நிலைமைகள்லாம் கடந்த மாதத்திலே மாறி போச்சு. மகரம் மாறி போச்சு. புதிய வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்கீங்க. அந்த புதிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஜூன் மாதம். வேலை விஷயமா சொல்றேன், வேலைகளை இழந்தவர்கள், கடன் பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இனிமேல் நடக்க போகுது. குறிப்பா இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஏழரை சனி காலகட்டத்துல குறிப்பா ஏதோ ஒரு வகையில ஒரு பாதிப்புகளை அடைஞ்சிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கை பாதிப்பு இல்லைனாக பொருளாதார ரீதியான பாதிப்புகள். இந்த பாதிப்புகள் எல்லாம் மேக்சிமம் வெளியில வந்துட்டு இருக்கிறீங்க. அது வந்து ஏழரை சனி முடிஞ்ச உடனே அது படிப்படியாக உங்களுக்கு நடக்கும். மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க இழந்ததை பெறக்கூடிய காலகட்டம் தான். இழந்ததை ஒரே மாசத்துல பெற முடியாது. அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருஷம் இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களை முயற்சி செய்ய வச்சுக்கிட்டே இருப்பார், உங்களை ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த ஸ்டிமுலேஷன்னால நீங்க வந்து முயற்சியை செய்யாம இருந்தா கூட முயற்சி செய்வீங்க. புதிய திட்டங்களை புகுத்துவீங்க. பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் கூட ஒரு கடையை நடத்திருக்கிறீங்கன்னா கூட வேற இடத்துல மாத்தி லாபத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம். வெற்றிகரமாக சமாளிக்கலாம்ன்ற ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். குழப்பங்கள், உங்களை சுத்தி இருந்த குழப்பங்கள் அகலும். அதுதான் அந்த ஏழரை சனி முடிஞ்ச உடனே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மை. ஒரு மனிதன் தெளிவாக இருந்துட்டாங்க, தன்னம்பிக்கையோட இருந்துட்டாங்க, எல்லாத்தையுமே சாதிக்கலாம். குழப்பம் இல்லாம தெளிவாக இருந்து தன்னம்பிக்கையோடு இருந்து ஆரோக்கியத்தோடு இருந்தாக எல்லாத்தையுமே சாதிக்கலாம். சோ அந்த நிலைமை தான் உங்களுக்கு ஏற்படுத்துது. தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறது உங்களுக்கு தைரியம் கூடும், வீரியம் கூடும், உங்களுடைய கம்யூனிகேஷன் வெற்றியை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய இருக்கக்கூடிய பகுதியில திடீர்னு ஒரு நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கும். ஒரு வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். சிறு தூர பயணம் போயிட்டு வருவீங்க. சோ இதெல்லாம் பாசிட்டிவான காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. அதனாலதான் மாறும் மகரம் ஏறும் சிகரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா குரு ஆறாம் இடத்துல இருக்கு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும், ஒரு இடமாற்றத்தை ஏற்படுத்தும் சில பேருக்கெல்லாம். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி முயற்சிகளை செய்ய வைக்கும், அந்த முயற்சிக்குரிய பலனையும் கொடுக்கும். தயங்கி நின்று வேடிக்கை பார்த்த விஷயத்தை நீங்க இறங்கி நின்று செயல்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதனால துணிச்சலோடு செயல்படுவீங்க, வெற்றியும் உண்டாகும். நீண்ட காலமா வழக்குகள் இழுத்துக்கிட்டு இருக்கு, அந்த வழக்குக்கு ஒரு முடிவே கிடைக்கல.
அது டிவோர்ஸ் கேஸா இருக்கலாம், அல்லது சொத்து சம்பந்தமான கேஸா கூட இருக்கும். ஏன்னா பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகள் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அல்லது சில பேர் இதுக்கு மேல வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல போய் மாற்றத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா இந்த சனி மூ மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பாவகத்தை பாக்குது. அந்த வகையில வந்து பூர்வீக சொத்துல சில வில்லங்கங்கள் பிரச்சனைகள் வந்து அது உங்களுக்கு கைக்கு வரும். ஆனா பிரச்சனைன்னு ஒண்ணு வரும். அது வழக்குன்னு போனீங்கன்னா அது சக்சஸ் உண்டு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பொறுத்தவரையில வழக்குகளையும் கொடுப்பாரு. அந்த வகையில வழக்குகள்ல வெற்றி உண்டாகும். வழக்கு வந்தாதான் வெற்றி ஆகும். சோ அந்த வகையில டிவோர்ஸ் கேஸ் அல்லது இந்த மாதிரி சொத்து சம்பந்தமான கேஸுகள்லாம் ஆல்ரெடி இருப்பவர்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு சாதகமா போகும், உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா உங்க சைட்ல இருக்கும். அதுதான் பிளஸ் பாயிண்ட். வருமானம் இல்லாம கடனுடைய அழுத்தம் கடந்த காலத்துல, இந்த கடனுடைய அழுத்தம் இல்லாம இந்த மாசத்தை பொறுத்தவரையில இருப்பீங்க. கூடுதலான வருமானம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. உங்க ராசிக்கு நான்காம் பாவகத்துல சுக்கிரன், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் நான்காம் பாவகத்துல இருந்து பத்தாம் பாவகத்தை பாக்குறாரு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க தொழில் டெவலப் ஆகும். தன்னுடைய தன்னுடைய வீட்டையே பாக்குறார். சுக்கிரன் வந்து பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தையே பாக்குறது வந்து நல்லது. அப்போ சில பேர்லாம் வந்து வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகள் நீங்கி ஓரளவுக்கு உயர் பதவிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் உண்டு. மேக்சிமம் சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொந்தமா ஏதாவது செய்யணும்னு நினைப்பீங்க. அடிஷனலா செஞ்சு ஏர்ன் பண்ணக்கூடிய காலகட்டம் தான். சில பேரு வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் செய்யறீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிட்டு செய்யுங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். மேலும் இந்த சூரியன் வந்து எட்டுக்குடியவன். இந்த எட்டுக்குடியவன் ஐந்தாம் இடத்துல இருக்கு. பெரிய அளவுக்கு உடல்நல பாதிப்பு இல்லை. கடந்த சில மாதங்களுக்கு முன்பெல்லாம் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இருந்தது இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லை. சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரும் ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால. அதுவும் கோபம், டென்ஷன், அந்த மாதிரிதான் பதட்டம். புதிய வாய்ப்பு கிடைச்சு நீங்க வேலைக்கு போறீங்கன்னா கூட அந்த இடத்துல பதற்றம், கோபம், டென்ஷனை வெளிக்காட்டக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ராசிக்கு ரெண்டுல ராகு, எட்டுல கேது இருக்கு. அதையும் நாம ஞாபகம் வச்சுக்கணும். எட்டாம் இடத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரை நாலு குடியவன் பதினொன்னாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல கேதுவுடன் இணைந்திருக்கிறார். அப்போ லாபங்கள் வந்து ஒரு பக்கம் நீங்க கடனை கட்டி கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. நாலுக்குரியவன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது ஹெல்த் இஷ்யூஸ் சின்ன சின்னதா சில விஷயங்கள் வரும். அதுவும் வயதானவர்களாக இருப்பவர்களுக்கு இந்த மூட்டு வலி, பாத வலி, அந்த மாதிரிதான் ஸ்கின் ப்ராப்ளம், டென்ஷனால வந்து பதட்டப்படுறது, அதனால ஜீரண கோளாறுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்கும். அதற்கு உரிய மருத்துவம் எடுத்துங்க. மேலும் இந்த சூரியனை பொறுத்துள்ள மாதத்தோட பிற்பகுதியில ஜூன் பதினைஞ்சாம் தேதியிலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடும். ஆறாம் இடத்துல ஆறு கூடியவன் ஆட்சி பெற்று இருப்பார் புதன் ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து. அப்ப வந்து புதன் ஆட்சின்னா ஒன்பது பிரிவனாக வராரு, ஆட்சி பெற்று இருக்கு. சூரியன் அங்க இருக்கு, குரு இருக்கு. ஆறாம் இடத்துல சூரியன் குரு சேர்க்கை வந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தும். அப்போ மாதத்தோட பிற்பகுதியில இதுவரையிலும் வேலைக்கே போகல, இதுக்கு மேலேயும் வேலைக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தன்னம்பிக்கை இல்லாம இருக்கிறவங்களுக்கு உறுதியா வேலை கிடைக்கும். முயற்சி செய்யுங்க. அது பிரைவேட் ஜாபாவது கிடைக்கும். அரசு பணிக்கே முயற்சி பண்றா அது கிடைக்குமா?
நான் தேர்வு எழுதுறேன்னா உங்க சுய ஜாதகத்துல அந்த கொடுப்பனை இருக்கும். இல்லாத கொடுப்பனை நீங்க தேடி பிடிக்க முடியாது. அது நான் சொன்னாலையும் சக்சஸ் ஆகாது. அதாவது நம்ம ஜாதகத்துல என்ன இருக்கோ, சட்டியில என்ன இருக்கோ அதுதான் அகப்பையில வரும். அந்த மாதிரி நம்ம ஜாதகத்துல அரசு பணிக்கு போகணுன்ற அந்த கொடுப்பனை இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா எக்ஸாம் எழுதுறீங்கன்னாக்க, அரசு தேர்வு எழுதுறீங்கன்னா கண்டிப்பா அதுல சக்சஸ் உண்டு. அப்படி இல்லாம நீங்க எழுதிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க காலம் தான் வேஸ்ட் ஆகும். என்ன கொடுப்பனை இருக்கு, நமக்கான ப்ராப்ளம் என்னன்றதை நீங்க கண்டுபிடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வந்து அதன் வழியில நீங்க போகும்போது வெற்றி உண்டு. அதுதான் நான் முக்கியமா சொல்ல வரேன். ஆறாம் இடத்துல இந்த குரு பகவான், சூரியன், புதன் இருக்கிறதுனால பழைய கடனை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. புதிய கடன் வாங்கி சுப கடன்கள் சில பேருக்கு ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு சுப விரயங்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரையில உண்டு. குரு வந்து தன் வீட்டையே பார்க்கிறார், பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்க்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க விரயங்களாகும், அது சுப விரயமாகும். பிள்ளைகள் வகையில செலவுகளாகும். அதே போல பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது இந்த மாதிரி, அல்லது பிள்ளைகளுக்கே கூட சுபகாரியத்துக்காக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதே போல சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க வீடு, வாகனம், சொத்துக்கள் தொடர்பாக கடன் ஏற்பட்டு அது சுப விரயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சோ அப்ப வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம்னு பிளான்ல இருக்கீங்கன்னா இந்த மாதத்தோட பிற்பகுதியில இருந்து அதுக்கு செயல்படுத்துங்க. ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு மேல இருந்து அதை செயல்படுத்துங்க, அது சக்சஸ் ஆகும். மேலும் ரெண்டாம் இடத்துக்கு இந்த குரு பார்வை இருக்கு. ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால நீங்க மேனேஜபிளா தான் இருப்பீங்க. ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வாக்குவாதங்கள்லாம் வரும். நீங்க நல்லதே சொன்னா கூட மத்தவங்க தவறா புரிஞ்சுக்குவாங்க. அதனால சில பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கையில வரும், அல்லது ஒர்க் பண்ற இடத்துல சக பணியாளர்கள் கிட்ட வரும், அல்லது மேலதிகாரிங்க கிட்ட வரும்னு தெரியும். ஆனா இந்த குரு பார்வை இருக்கனால நீங்களே கொஞ்சம் புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. அதனால நல்ல பேர் தான் கிடைக்கும், கவலையப்படாதீங்க. ஒர்க் பண்ற இடத்துல உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். நீங்க சாதிக்கக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். அதே சமயத்துல குடும்ப வாழ்க்கையில கூட கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். கடந்த காலத்துல வந்து வாழ்க்கை துணைவரை இழந்து பிரிந்து தனித்திருப்பவர்களுக்கு மீண்டும் மறுமணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதற்கு நீங்க முயற்சி செய்யலாம். அதே போல சில பேருக்கு காதலை இழந்தவர்களுக்கு புதிய காதல் ஏற்படலாம், புதிய நட்பு ஏற்படலாம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க திருமணமே ஆகலை, இன்னும் திருமணம் ஆகுமா அப்படின்னாக்க திருமணத்திற்காக வரன்கள் வரும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்க பேசி முடிவு பண்ணி ஆடி மாசத்துக்கு மேல அது திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கெல்லாம் உண்டு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுத்தவரையிலும் வேலை தொழில் அமைப்புகள்ல எந்த பிரச்சனையும் இல்லை. இதனால வேலை இல்லைன்னா கூட வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் வேலையில இருக்கிறீங்கன்னா பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது ஒரு பெரிய கம்பெனியில ஒர்க் பண்றீங்கன்னா கூட ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. திருவோண நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு மதிப்பு மரியாதை உங்களை சுத்தி இருப்பவங்க கிட்ட கண்டிப்பாக ஏற்படும். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா கூட திருவோண நட்சத்திரத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி உண்டு. எழுதக்கூடிய தேர்வுகளில் வெற்றி உண்டு. நீங்க விரும்பிய கோர்ஸே கூட கிடைக்கும். ஆனா கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஆகும், அதுதான் முக்கியம். மேலும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலையை பொறுத்தவரையிலும் பெரிய அளவுக்கு கான்ட்ரவர்ஷியல் இருக்காது. கொஞ்சம் நீங்களே விட்டு கொடுத்து போவீங்க. அதனால இந்த மாதத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்கும் பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் உடல்நல தொந்தரவு பாதிப்புகள் பெரிதாக இருக்காது. ஈவன் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாம ஆரோக்கியமாவே இருப்பீங்க, பெட்டராகவே இருப்பீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாம இருப்பீங்க. பிள்ளைகள் தொடர்பான செலவுகள் பிரச்சனைகள் கொஞ்சம் வரும் சில பேருக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலையில பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. அதே போல வாழ்க்கை துணைவரை இழந்தவர்களுக்கு உங்களுக்கு புதிய ஒரு உறவோ அல்லது மறுமணமோ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் வழக்குகள் இருக்கீங்கன்னா வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக திரும்பும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியா ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும். கொஞ்சம் செலவு பண்ற விஷயத்துல கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க. அதே போல உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் கடனை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. பழைய கடனை புதிய கடனால சமாளிப்பீங்க. சில பேர் சுப கடன் வாங்குவீங்க, வீடு கடன், வாகன கடன் வாங்குவீங்க. வாகனத்தில் பழுது ஏற்பட்டு நீங்கும். நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால சில பேருக்கு வீடு கட்டி புதிய வீட்டு குடி போகக்கூடிய வாய்ப்பு சுரா உத்திராடம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு உண்டு. புதிய வீட்டு குடி போவீங்க. அல்லது சில பேருக்கு வேலை விஷயமா நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கும். அரசு பணியில இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். பிசினஸ் பண்ணக்கூடிய கூடுதலான வருமானம் வந்தாலும் சுப விரயங்கள் நிறையவே ஆகும். சோ உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே கணவன் மனைவிக்குள் பெரிய அளவுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாம் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கிடையாது. அதே போல பிரச்சனைகளை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. அதுதான் அங்க முக்கியமா இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு எட்டாம் இடத்துல கேது செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் லாபஸ்தானாதிபதி அங்க போய் இருந்தாலும் நீங்க கடனுக்கு கொடுத்து அதுல இருந்து வெளிவரக்கூடிய காலகட்டம் தான். இடமாற்றம் ஏற்படும். சில பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படும். அதுதான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கேது. கோபம் மட்டும் காட்டாதீங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது பாக்குறதுனால டென்ஷன் வரும். பட் மேக்சிமம் காட்ட மாட்டீங்க. இருந்தாலும் வாய் தவறி கூட ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னா அதை தவறாக எடுத்துக்கொள்வார்கள். அந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க உறவுகளோட. மற்றபடி இந்த மாதம் சிறப்பான மாதம் தான். இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும்னாக்க விவசாயம் சார்ந்த தொழில், ஆசிரியர் பணியில் இருப்பவங்க, வக்கீலாக இருக்கக்கூடியவர்கள், வாக்கால் பழக்கக்கூடியவர்கள், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்ல இருக்கக்கூடியவர்கள், அதே போல நிர்வாகம் நிதி போன்ற துறைகளில் இருப்பவர்கள், மேலும் மீடியா சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள், ஆடை ஆபரணம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள், கம்ப்யூட்டர் ஐடி போன்ற துறைகளில் இருப்பவர்கள், அரசு பணியில் இருப்பவங்க, அரசியல்வாதியா இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே இருக்கும். நல்ல ஒரு இடமாற்றம் ஏற்படும். வேலை வாய்ப்பு தேடுறீங்கனாலே வேலை வாய்ப்பு இந்த துறையில் இருப்பவர்களுக்கு உண்டு. சோ மொத்தத்துல இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய மாதம் தான், வெற்றியடையக்கூடிய மாதம் தான். மகரம் மாறிக்கொண்டிருக்கிறது, ஏறும் கண்டிப்பாக சிகரத்தில். நம்பிக்கையோட செயல்படுங்க, வெற்றி உண்டு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.